இந்த அருள் வாக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. யாரோட அருள் வாக்கு? லட்சுமியோடைய அருள் வாக்கு. இது தேவதைகளின் வசம் வம்சம் அத்தனையுமே உள்ளே இழுக்கக்கூடிய சக்தி. இதை காலையில ஏத்தக்கூடாதா அப்படின்னா 100% ஏத்தலாம், தப்பு கிடையாது. ஈவினிங் டைம்ல நல்லாவே வேலை செய்யும். அந்த கரும்பு புகை, தடைகள், திருஷ்டிகள் அனைத்தையும் அப்படியே பார்த்தீங்கன்னா இழுத்து கரியாக்கி தூக்கி போட்டுட்டு தேவதைகளின் வசம் அம்ச கலசம் இருக்கு பார்த்தீங்கன்னா அத்தனையுமே உள்ளே எடுக்கக்கூடிய சக்தி இந்த விளக்குக்கு உண்டு.
முருகா உன் திருவடிக்கான.
வணக்கம், உங்கள் மாயன்செந்தில்குமார். இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. லட்சுமி கடாட்சம், இந்த அருள் வாக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. யாரோட அருள் வாக்கு? லட்சுமியோடைய அருள் வாக்கு. அதுதான் ஒரு பொருள் வாக்கோட மிகப்பெரிய ஒரு அதிகமான ஒரு அம்சம். இதுக்கு பேர் வந்து அம்ச கலசம் அப்படின்னு சொல்லலாம். ஒருத்தவங்களுக்கு அதீதமான ஒரு சக்தி, அதுவும் பணபலம், வளம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு பாத்தீங்கன்னா. இந்த வளம் அது பவமாக பவானியாக வீட்டில் அசைந்தாடி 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 தெய்வ கலசத்தோடு வந்தா அப்படி இருக்கும். இதுதான் எப்போதுமே நடக்கக்கூடிய தெய்வீக சங்கல்பம். இதுக்குதான் ஒரு அழகான விளக்கேற்று முறை தான் பார்க்க போறோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா கற்பூர வள்ளியோடைய சாறு, ஜீரகம் ஒரு ஸ்பூன், கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம், அவ்வளவுதான். இதுல வந்து மெயினான ஒரு இன்கிரீடியன்ஸ் கேட்டீங்கன்னாக்கா கற்பூர வள்ளியோடைய சாறு. நிறைய போட்டு புரிஞ்சிட தேவையில்லை, ஒரு 5-6 சொட்டு இருந்தாலே போதுமான விஷயம். இது தேவதைகளின் வசம் வம்சம் அத்தனையுமே உள்ளே இழுக்கக்கூடிய சக்தி. எட்டு திக்கு தேவதைகள் எப்பொழுதுமே இருக்குன்னு சொல்லுவாங்க. எட்டு திக்கு தேவதைகள் எப்பொழுதுமே நம்ம கூட இருந்தா எல்லா வகையான கலச அம்சமும் வந்து சேரும். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா ஐதீகம். ஸோ இதை எப்ப ஆரம்பிக்கலாம்? டெய்லியும் ஏற்றலாம். நம்மளுடைய வீட்டில் ஏற்றக்கூடிய இதுக்குன்னு ஒரு தனியான ஒரு விளக்கு தேவையில்லை. வீட்டில் எப்பொழுதுமே ஒரு வீட்டில் நல்ல விளக்கு ஏற்றுவீங்க பார்த்தீங்களா, அதுதான் நல் வேலை விளக்கு. அதுதான் முக்கியமான விஷயம். அதுல ஒரு டீஸ்பூன் ஜீரகம். அகத்தை மட்டும் சீர் செய்வது கிடையாது, நம்மளுடைய இருக்கும் இயக்கங்கள் அத்தனையுமே, கோள்களின் இயக்கம், உடலின் இயக்கம், நம்மளுடைய காற்று அலைகளுடைய இயக்கம் அத்தனையுமே சூப்பராக கொண்டு வர விஷயம். அகத்தை சீர் செய்வதால் சீரகம், அதேமாதிரி வீட்டையும் சீர் செய்யும். சீரகம் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாமா? கற்பூர வள்ளியோடைய சாறு எல்லா இடத்துலையுமே கிடைக்குது. உங்களுக்கு கிடைக்கலன்னா நீங்க வந்து நர்சரியில கூட வாங்கி வச்சுக்கலாம் ஒரு சட்டி. ஸோ டெய்லி ஒரு இலையை எடுத்துக்கோங்க, கொஞ்சமா ஒரு சின்ன இலையை எடுத்துக்கோங்க. அதில் ஒரு 5-6 சொட்டு போட்டால் போதும். பச்சை கற்பூரம் ஒரு சிட்டிகை அந்த எண்ணெயில, நல்ல எண்ணெயிலேயே போடுங்க, சூப்பராக இருக்கும். இதை மட்டும்தான் நம்ம ஏற்ற போகிறோம். தெய்வீக சிந்தனையோடு நம்பிக்கையோடு செய்யும் இந்த காலம், என்ன காலம்? ஈவினிங் கரெக்டாக ஒரு அந்தி சாயும் நேரத்தில் நம்ம விளக்கு சாஞ்ச பிறகு ஏற்றக்கூடாது. ஒரு ஹாஃப் அன் ஹவர் நம்ம எரிஞ்சாலே போதுமான விஷயம். ஒரு 5 மணிக்கு ஏற்றுறீங்கன்னு வச்சுங்களேன், 5 to 5:30. இது காலையில ஏற்றலாமா? தாராளமா ஏற்றலாம். ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த பொன்னிறமான ஒரு சூரியன் பார்த்தீங்கன்னாக்கா காலையில வரும், ஈவினிங் வரும்.
இந்த அந்தி சாயும் இடத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா 5 to 5:30 ஒரு மிக அம்சமான ஒரு கலசம் சொல்லுவாங்க. அதனால தான் பாத்தீங்கன்னா இந்த பூ வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்தி மந்தாரை பூ வந்து அந்தி மந்தாரை வந்து சொல்லுவாங்க இல்லையா? மந்தாரி அப்படிங்கிறது பாத்தீங்கன்னாக்கா தாரை அப்படிங்கிறது அருவி போல் கொட்டும், அது சாயந்தர நேரத்துல தான் பூக்கும். ஸோ இது வந்து ஈவினிங் ஏற்றக்கூடிய விளக்குகள்ல நம்ம போட்டாலே போதுமான விஷயம். இப்போ நம்ம வந்து நல்ல விளக்குல ஏற்றுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம காலையிலேயும் அதே விளக்கை நம்ம ஏற்றுறது கஷ்டமா இருக்கும், நம்ம திருப்பி திருப்பி அந்த இன்கிரீடியன்ஸ் எடுக்க வேண்டாம் அப்படின்னா நீங்கள் தனியாக ஒரு விளக்காவே ஏற்றுக்கலாம். இதை காலையில ஏற்றக்கூடாதா அப்படின்னா 100% ஏற்றலாம், தப்பு கிடையாது. ஈவினிங் டைம்ல நல்லாவே வேலை செய்யும். ஒரே விளக்கு தான் வீட்டில் ஏற்றுற மாதிரி இருக்கு. ஸோ அதனால நான் காலையிலையும் மாலையிலையும் மாற்றி மாற்றி தான் என்னால் பண்ண முடியாதுன்னா காலையில கூட ஏற்றலாம். ஈவினிங் டைம்ல தான் இந்த ப்ரீசிங் டைம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாரு. ஸோ அதனால காலையும் ஏற்றலாம், ஈவினிங் ஏற்றலாம். பட் ஈவினிங் டைம் அந்த அந்தி மந்தாரை எந்த அளவுக்கு பூத்தா அந்த அளவுக்கு வசம் வருமோ அந்த வசம் அப்படிங்கிறது தான் இழுக்கும் வசம். இது எப்பேற்பட்ட வீட்டில் இருக்கக்கூடிய விஷம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த கரும்பு புகை, தடைகள், திருஷ்டிகள் அனைத்தையும் அப்படியே பார்த்தீங்கன்னா இழுத்து கரியாக்கி தூக்கி போட்டுட்டு தேவதைகளின் வசம் அம்ச கலசம் இருக்கு பார்த்தீங்கன்னா அத்தனையுமே உள்ளே எடுக்கக்கூடிய சக்தி இந்த விளக்குக்கு உண்டு. ஸோ அதனாலதான் இது சிறப்பாக அந்த காலத்துல சொல்லியிருக்காங்க. இந்த முக்கியமான மூலிகை சொட்டு விடுறோம் பார்த்தீங்களா, கற்பூர வள்ளி. கற்பூரம்னாலே பாருங்க, கற்பூர வள்ளி அப்படிங்கும் போது அது கேட்கும் போது அவ்வளோ அழகான ஒரு சொற்களாக இருக்கிறது. அதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ அதனால இன்க்ரீடியன்ஸ் ப்ளஸ் சீரகம் ப்ளஸ் கொஞ்சோண்டு சிட்டிகை பச்சை கற்பூரம். இல்லை நான் பச்சை கற்பூரம் இல்லையா, நார்மல் கற்பூரம் கூட கொஞ்சம் போடுங்க. ஸோ இதுதான் இன்க்ரீடியன்ஸ், இதுதான் செய்முறை, இதுதான் சங்கல்பம். இது தெய்வீக சிந்தனையோடு ஒருமுகத்தோடு நம்பிக்கையோடு செய்யும்போது கண்டிப்பாக தெய்வம் வலம் வரும் வீட்டிற்குள். அது வந்துட்டாலே போதுமான விஷயம். பணபலம் வளம் வரும், மக்கள் பலம் வளம் வரும். ஆக மொத்தத்துல எல்லா நிம்மதி வளமும் உள்ளே இருந்துச்சுனாக்கா உங்களுக்கு சங்கடமே வராது. ஆனா அத்தனை வகையான செல்வங்களும் வந்து சேரும். இப்படி ஒரு அற்புதமான விளக்கை நம்ம வீட்டில் மட்டும்தான் ஏற்றலாமா? பிஸ்னஸ் பண்ற இடத்துல ஏற்றலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம முக்கியமான காலகட்டங்கள்ல அமாவாசை, பௌர்ணமி, கிரகண காலங்கள்ல இந்த மாதிரி காலங்கள்ல நம்ம வந்து இந்த விளக்கை ஏற்றலாம். கிரகண காலங்களில் விளக்கு ஏற்றக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த விளக்கு ஏற்றலாம், மூலிகை விளக்கு. ஏன்னா அத்தனை கிரக கோச்சாரங்களையும் விளக்கக்கூடிய ஒரு சக்தி இந்த விளக்குக்கு உண்டு. ஸோ அதனால அந்த காலத்துல கிரகண காலத்துல என்ன பண்ண பூஜை ரூம்லாம் மூடிடுவாங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் மூடலாம். பட் வீட்டுக்கு நடுவுலையோ எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு விளக்கு ஏற்றி வைக்கக்கூடிய இந்த சாதத்தோடு ஏற்றினீங்கன்னா நம்மளுடைய நவகிரகங்களும் நமக்கு வந்து போட்டி போட்டுட்டு நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க சித்தர்கள். அதாவது நவ விளக்கில் நவமும் சேர்ந்தால் அத்தனையும் வளமே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நவ விளக்குன்னா 9 கிரகம் விளக்க அதே விளக்குன்னு சொல்றாங்க. ஸோ வீட்டுல கூடிய விளக்கும் அகவிளக்கும், அகவிளக்கு நவகிரக விளக்கு, வீட்டுல எரியக்கூடிய விளக்கு, இதான் மூலிகை மணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூலிகை மணிங்கிறது மிகப்பெரிய விஷயம். எப்படி ஒவ்வொரு ரசமணியும் முத்துமணியும் செல்வமணியும் இருக்கிறதோ, நம்ம கோயில் மணி அடிக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி டங் என்ற ஒளியோடு வீட்டில் ஒலித்தால் அத்தனையுமே வசமாகக்கூடிய சக்தி உண்டு. எத்தனையோ விளக்கு இருக்கு, மூலிகை விளக்கு இருக்கு, இழுப்பெண்ணெயில போகிற விளக்கு இருக்கு, தேங்காய் எண்ணெயில போகிற விளக்கு, பஞ்ச எண்ணெயில கூட இருக்கு. இதுமாதிரி ஒவ்வொருக்கும் ஒரு மகத்துவம் உண்டு. அதே மாதிரி தான் இந்த மூலிகை விளக்குக்கும் ஒரு மகத்துவம் உண்டு. அதனால் ஜென்ரலாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய விளக்கில ஏற்றலாம். ஒரு half an hour 1 hour எரிஞ்சாலே போதும். அதுக்கப்புறம் நம்ம குழி வச்சுக்கலாம். ஆக பெரிய ஒரு செலவு கிடையாது. ஆனால் நம்பி கை வைத்து இந்த விளக்கு ஏற்றினால் மிகப்பெரிய மகத்துவம் வீட்டில் நடைபெறும். நல்ல விஷயத்தை மொத்தம் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.